நேத்துக்குரிய சகோதரர்களே நாங்கள் இழைத்துதாளில் ஓத வேண்டிய துவா சம்பந்தமாக ஏராளமான சஹிஹான துவாக்கள் வந்திருப்பதை பார்க்கிறோம் அது ரசூல் அலி சொல்லம் அவர்கள் ஆரம்பமாக சொல்லக்கூடிய துவா நீங்கள் ரப்பனா லக்கல் ஹம் இது நான்கு வடிவில் ஹதிதுகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம் நாலு வடிவிலும் நாங்கள் ஓதலாம் ஒன்று ஒருவர் ரப்பனா லக்கல் ஹம் என்று மட்டும் சொல்லலாம் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம் வா ஒன்ற சேகனம் ரப்பனா லக்கல் ஹம் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம் மூன்றாவது முறை அல்லாஹுமே ஜெயிக்கணும் அல்லாஹும்மா ரப்பனா அலக்கல் ஹம் அதுலேயும் அல்லாஹும்மா வலக்கல் ஹம் அல்லாஹும்மா ரப்பனா வலக்கல் ஹம் இந்த நான்கு முறையிலும் நாங்கள் எழுச்சிதாளுடைய நிலையில் இந்த நான்கில் எதை ஓதினாலும் அது ஹதிதுகளில் ஆதாரப்பூர்வமாக பதியப்பட்டிருக்கிறது ரப்பனா லக்கல் ஹம் ரப்பனா வலக்கல் ஹம் அல்லாஹும்மா ரப்பனா லக்கல் ஹம் அல்லாஹும்மா ரப்பனா வலக்கல் ஹம் எனவே கணயத்துக்குரிய சகோதரிகளை இந்த துவாவை ஓதுமாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களுக்கு வழி இரண்டாவது துவா முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது நபியல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருகூவில இருந்து எழும்பினால் அல்லாஹும் ஹும்ம ரப்பனா லகல் ஹம்த மில் அஸ் سماவாติ வ மில் அல் அர்லி வ மில் ம பையன ஹுமா வ மில் அ மா ஷைத மின் ஷைஇன் பعد என்கிற துவாவை ரசூலுல்லா முழுமையாக ஓதினார்கள் என்று பார்க்கிறோம் அப்ப இந்த துவாவை நாங்க தனித்து தொழும்போது ஓதலாம் ஒரு பெரிய துவா இதை நாங்கள் இமாமோடு சேர்ந்து மமுமாக தொழுகுற சந்தர்ப்பத்தில் இந்த பெரிய துவாவை ஓதுவதற்கான இடம் எங்களுக்கு கிடைக்காத அவசரமாக இமாம் சுஜூதுக்கு போயிடுவார் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே இந்த துவாக்கள் எல்லாத்தையும் நாங்கள் மனப்பாடமாக்கணும் நாங்கள் தனித்து தொழுகுற பொழுது இவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இமாம் ஜமாத்தோடு தொழுதால் அந்த சுருக்கமான ரப்பனா அலக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா வழக்கல் ஹம்த் என்பதை ஓதிக்கொள்ளணும் இதை கணியத்துக்குரிய சகோதரர்களே ரசூலுல்லா இஸ்லா அலிசல்லாமல் சொல்றாங்க இது முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது احدث سيدي ادو مسلم كرا اديه رسول الله صلى الله عليه وسلم ركوعيل يرند ائلمينال ربنا لك الحمد ملء السماوات وَالْأَرْضِ وملء ما شئت من شيء بعد اهل الثَّنَاءِ والمجد احق ما قال العبد وكلنا لك عبد اللهم لا مانع لما عتيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجت من جلجت إن دعاوة رسول الله يأتي الله عليه وسلم كانت موجودة في اعتدال سمي الله بن حمده وهذا يقرأ في كتابة المسلمين <سؤال> وكذلك في كتابة المسلمين يقرأ في كتابة اللهم لك الحمد ملء السماء وملء الأرض وملء ما شئت من شيء بعد اللهم تحرني بالثلج والبرد والماء والبرد اللهم تحرني من الذنوب والخطايا كما ينكث ثوب الأبيض من الوسخ இந்த துவாவையும் ரசூல் அலிசல்லில் ஓதிருக்கிறார்கள் அதே நேரம் கனிய சகோதரிகளே இன்னும் ஒரு துவாவையும் அலிசல்லம் அவர்களுடைய சம்பவத்தில் நாங்கள் பார்க்கிறோம் புகாரில பதிவு செய்யப்படுகிறது ரசூல் சா அலைசல்ல பின்னாடி ஒரு நாள் சஹாபாக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரவர்கள் தொழுகையில் சமயமன் ஹமிதா என்று சொன்னதன் பின்னாடி சஹாபாக்களில் ஒருவர் இந்த துவாவை ஓதுகிறார் என்ன ஓதினார் ரப்பனா வழக்கல் ஹம் ஹம்தன் கசீரன் தொய்பன் முபாரக்கன் ஃபீஹி என்று ஓதினார் தொழுகை முடிந்ததன் பின்னாடி ரசூலுல்லா இசல்லாஹு அழகி வசலம் அவர்கள் இந்த ரப்பனா வழக்கல் ஹம் ஹம்தன் கசீரன் தொய்பன் முபாரக்கன் ஃபீஹி என்று ஓதியவர் யார் என்று கேட்டான் அப்ப அவர் நான் தான் யார் ரசூலுல்லா என்று சொன்னார் அப்ப ரசூலுல்லா இசல்லாஹு அழகி வசலம் சொன்னார்கள் நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையை தங்களுடைய ஏடுகளில் பதிவு செய்வதற்காக முப்பதுக்கும் மேற்பட்ட மலாய்க்காமார்கள் போட்டி போட்டதை நான் கண்டேன் என்று ரசூலுல்லா சொன்னார்கள் இது புகாரியில பதிவு செய்யப்படுகிறது அப்ப ஆக குறைஞ்சது நாங்கள் எல்லா தொழுகையிலும் இந்த ரப்பனா வழக்கல் ஹம் ஹம்தன் கசீரன் தையூபன் முபாரக்கன் என்கிற அழகான துவாவை நாங்கள் ஓதனும் இது மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளில் யார் இதனை முதல் பதிவு செய்வது என்பதில் போட்டி போட்டார்கள் அதை நான் கண்டேன் என்று ரசூலுல்லா சொன்ன ஒரு துவா அதே நேரம் கணித்துக்குரிய சகோதரர்களே இந்த துவாவைச் சொல்வதில் இன்னுமொரு மிக முக்கியமான ஒரு சிறப்பு இருக்கிறது அதையும் சூடுலா சொன்னார்கள் இதா காலல் இமா சமைய அல்லாஹ்லிமன் ஹமிதா இமாம் சமய அல்லாஹ் வலிமன் ஹமிதா என்று சொன்னால் ஃபகூலு நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹும ரப்பனா வலக்கல் ஹம் அல்லது அல்லாஹும ரப்பனா அலக்கல் ஹம் இப்படி நீங்கள் சொன்னால் ஃப இன்னஹு மன்வா ஃப க கவுலுஹு மலக்குமார்களும் அல்லாஹுவை புகழுகிறார்கள் என்று ரசூலுல்லா சொன்னார் தொழுகையில இமாம் சமய அல்லாஹிமன் ஹமிதா சொன்னால் மலக்குமார்களும் அல்லாஹும் அக்கல் அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்கிறார் உங்களுடைய யாருடைய இந்த அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்தி என்பது மலக்குமார்களுடைய அந்த அல்லாஹும் ரப்பனா லக்கல் ஹம்தோடு ஒத்து போகிறதோ ஒஃபிர் அலஹு மா தக்கத்தமம் இந்த அன்பிகி அவருடைய முன் என்ற சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று இதுவும் புகாரியில பதிவு செய்யப்படுகிறதுக்குரிய சோகர்களே அந்த அளவுக்கு நபீர் நாயம் சல்லு அலிஹி வசலம் அவர்கள் சிறப்பை எங்களுக்கு சொல்லி காட்டுறான் எனவே நாங்கள் இமாமை முந்திவிடக் கூடாது இமாம் எழுச்சிதாளுக்கு வந்ததற்கு பிறகுதான் மூண்கள் எழுச்சிதாளுக்கு வர வேண்டும் இமாம் என்று சொன்னால் நாங்கள் சமே அல்லாஹு என்கிற துவாவை ஓத வேண்டும் அது மலக்குமார்களுடைய துவாவோடு போனால் எங்களுக்கு ரசூல்லா இல்லாசலம் அவர்கள் முன் சென்ற சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னார் எனவே இவ்வளவும் நாங்கள் அச்சிதாளில் ஓத வேண்டிய ஆதாரப்பூர்வமான துவாக்கள்